ஹalleluya, ஹalleluya.
ஏசையா, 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 ஏசையா. கூப்பிடுங்கப்பா.
ஏசையா, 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 ஏசையா.
அக்கா கூப்பிடுங்க. ஏசையா,
ஏசையா, ஏசையா, ஏசையா.
உம்மைத்தான் பார்க்கின்றேன், உம்மாலே நலமடைவேன். சொல்லுங்கப்பா. உம்மைத்தான்
உம்மைத்தான் பார்க்கின்றேன்,
ஆண்டவரே, உம்மாலே நலமடைவேன்.
உம்மாலே
சொல்லுமா. உம்மைத்தான்
பார்க்கின்றேன்,
உம்மாலே.
உம்மாலே நலமடைவேன்.
கைகளை உயர்த்தி ஏசையா,
ஏசையா, ஏசையா, ஏசையா,
வாயை திறந்து பாடுங்க.
ஏசையா, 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 ஏசையா.
கண்ணீரோடு கதறுகிறே, காருண்யத்தால் நிரப்பும் அப்பா.
கண்ணீரோடு கதறுகிறேன், காருண்யத்தால் நிரப்புமப்பா.
ஏசையா,
ஏசையா, ஏசையா, ஏசையா,
நல்ல உள்ளத்தை திறந்து ஏசையா. அப்படி எல்லாரும் எழுந்து நிற்போம். பைபிள் சொல்லுகிறது, சங்கீதம் திருப்பாடல் பிரியமானவர்களே, 18ஆம் அதிகாரத்தை நான் இந்த நாளிலே இந்த ஆராதனையிலே எடுத்துக்கொள்கிறேன். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செயலாற்றும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா?
நீங்கள் பிரச்சனைகளின் மத்தியில், வியாகுலத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில் இருக்கலாம். நான் இன்று வரும்பொழுது ஒரு சகோதரனை சந்தித்தேன். அவர் சொன்னார், ஐயா, பிரச்சனையிலிருந்து என்னால் வெளியே வரவே முடியவில்லை, பிரச்சனைகள் என்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவரை நீங்கள் உற்று நோக்கி பார்க்க ஆரம்பித்து விட்டால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? வசனம் நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் எடுத்து சங்கீதம் திருப்பாடல் 18ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், இங்கே ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு காண்பிக்கிறது, நம் தேவன் நமக்கு துணையாயிருக்கிறார். 29வது வசனம் சொல்லுகிறது, உம் துணையுடன் நான் எப்படையையும் நசுக்குவேன். கை தட்டுங்க பாப்போம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தலைக்கு மேல பிரச்சனை இருக்குதா? தலைக்கு மேல இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்ன செய்யும்? உன் காலுக்கு கீழே இன்னைக்கு நசுக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கைகளை உயர்த்தி சொல்லுங்க ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க. சங்கீதம், திருப்பாடல் 18ஆம் அதிகாரம் 29வது வசனத்தின்படி, ஆண்டவரின் துணையுடன், என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நான் நசுக்குவேன்.
18ஆம் அதிகாரம் 29வது ஆண்டவரின் துணையுடன் என் வாழ்க்கையில் நான் நசுக்குவேன்.
எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? ஆமென். பிரச்சனைகளை நசுக்குவீங்களா? உன் வியாதிகள், உன் பலவீனம், உன் துக்கம், கண்ணீர், கவலை, உன் மேல இருக்கிற சாத்தான் வைத்த சுமைகள் எல்லாவற்றையும் நசுக்கி போடுங்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதோடு அவர் முடிக்கவில்லை, சொல்லுகிறார், வாசித்து பாருங்கள், என் கடவுளின் துணையால் எந்த மதிலையும் தாண்டுவேன். ஆமென்.
ஆமென்.
கை தட்டுங்க. நல்ல கை கொடுத்து, நல்ல கை கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவருடைய துணையோடு, எப்படையையும் மிதிப்பேன்.
ஆண்டவரின் துணையோடு எப்படையையும் மிதிப்பேன்.
ஆண்டவரின் துணையோடு எந்த மதிலையும் தாண்டுவேன்.
ஆண்டவரின் துணையோடு எந்த மதிலையும்
வியாதியை தாண்டுவேன்.
வியாதியை தாண்டுவேன்.
பலகீனத்தை தாண்டுவேன்.
பலகீனத்தை தாண்டுவேன்.
மரண இருளை தாண்டுவேன்.
மரண இருளை தாண்டுவேன்.
நெருக்கடிகளை தாண்டுவேன்.
நெருக்கடிகளை தாண்டுவேன்.
மனிதனுடைய சூழ்ச்சிகளை தாண்டுவேன்.
மனிதருடைய சூழ்ச்சிகளை
எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தாண்டுவேன்.
எனக்கும் என் குடும்பத்துக்கும் வரக்கூடிய தாண்டுவேன்.
ஜெயம் எடுப்பேன்.
ஜெயம் எடுப்பேன்.
ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் விரும்புகிறீங்க? நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன். பக்கத்தில் இப்படி கை கொடுங்க.
லெஃப்ட் ரைட் கை இரண்டு கையும் கொடுங்க. சொல்லுங்க, ஆண்டவருடைய துணையால் இன்று நமக்கு ஜெயம் உண்டு.
ஆண்டவருடைய துணையால் இன்று நமக்கு ஜெயம் உண்டு.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
பக்கத்துல சொல்லுங்க, உங்களுக்கு ஜெயம் உண்டு.
உங்களுக்கு ஜெயம் உண்டு.
சொல்லுங்க, உங்களுக்கு ஜெயம் உண்டு.
உங்களுக்கு ஜெயம் உண்டு.
சொல்லுங்க, உங்களுக்கு ஜெயம் உண்டு.
உங்களுக்கு ஜெயம் உண்டு.
நல்ல கை குடி சொல்லுங்க, உங்களுக்கு ஜெயம் உண்டு.
ஜெயம் உண்டு.
Praise the Lord.
Praise the Lord.
இன்னைக்கு நீங்க எந்த தேவைகளை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களோ அவை அனைத்தும் அற்புதமாக நடக்கிறது.
இன்னைக்கு நீங்க எந்த தேவைகளை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களோ அவை அனைத்தும் அற்புதமாக நடக்கிறது.
ஆசீர்வாதத்தின் பாதைகள் திறக்கிறது.
ஆசீர்வாதத்தின் பாதைகள்